ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு ஒரு குட்டி rangoli kolam போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம நிறைய கமெண்ட் படிக்க வேண்டியது இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி கோலத்துக்கு, அப்புறம் வந்து திங்கள், செவ்வாய், நேற்று புதன், அந்த 3 4 4 கமெண்ட் படிக்க வேண்டியிருக்கு. இப்போ நான் நேற்று புதன்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். கண்டிப்பாக ஃபுல்லும் படிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணலான் இருக்கேன்னா, இன்றைக்கி மதியம் லைவ் வரும்போது கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸையும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி லைவ்லேயே படிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எல்லாரும் லைவில் கனெக்ட் ஆகுங்க. இப்போ நம்ம புதன்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிச்சிடலாங்களா? சித்ரா சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உமா சகோதரி உங்கள் சேனல் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், நேற்று லைவில் உமா சிஸ்டர் பேசினாங்க. நம்ம பாட்டாலே கமெண்ட் அனுப்புவாங்கல்ல, அந்த சிஸ்டர் தான். உமா சிஸ்டர் வந்து சேனல் வச்சுருக்காங்களா, அதனால் சித்ரா சிஸ்டர் என்னன்னு கேட்குறாங்க. ஸ்டார் ஸ்பெஷல் rangoli அப்படின்றத உமா சிஸ்டர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. நன்றி, நான் பார்க்கிறேன்னு சொல்லி சித்ரா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், பார்த்துட்டு நம்ம உமா சிஸ்டருக்கு எல்லா சிஸ்டர்ஸும் சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்ததாக நடராஜன் ஐடியிலேருந்து அக்கா கால் ஆன மார்க்கெட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியலையே நடராஜன், கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். அடுத்தது உமா சிஸ்டர் தான். சித்ரா சிஸ்டர் வணக்கம், என்னோட சேனல் பெயர் ஸ்டார் ஸ்பெஷல் rangoliன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், படித்தாச்சு. அடுத்ததாக ரம்யா சிஸ்டர் தான். 22ஆம் தேதி கோவில் திருவிழா அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், பெரிய rangoli kolam போட்டுருவோமா? Thank you so much Ramya sister. அடுத்ததாக கலைச்செல்வி சிஸ்டர் தான். ஷவரும் ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்ததாக ஈஸ்வரி சிஸ்டர் தான். அக்கா இரவு வணக்கம் அக்கா, சூப்பர் கோலம், மிகவும் அருமை கோலம், உங்கள் ஹார்ட் வந்தது மிகவும் நன்றின்னு சொல்லி நிறைய ஷவரும் 4 லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. என்னோடய ஹார்ட் உங்களுக்கு வந்துருச்சா? இப்போவும் நிறைய அனுப்பி விட்றேன், வந்துருச்சான்னு சொல்லுங்கள் சிஸ்டர். கவி சூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததாக நடராஜன் ஐடியிலேருந்து நல்லா இருக்கீங்களாக்கா, என்ற பெயர் சக்திவேல்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. சக்திவேல் ப்ரோ, நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான். கோலம் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு, உங்கள் அன்பான ஹார்ட் அனைத்தும் வந்து சேர்ந்தது மிக்க மகிழ்ச்சின்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்து உங்களுக்கு எங்களின் அன்பான ஹார்ட் அனுப்புகிறோம்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம காயத்ரி சிஸ்டர் தான். நிறைய ஹார்ட்டும் good night good morning super அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Gayathri sister. நம்ம ராஜேஸ்வரி சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, good morning and good night அக்கா, கோலம் சூப்பர் சூப்பர் அக்கான்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அடுத்தது உமா சிஸ்டர் கமெண்ட்டு நான் பாட்டோடு இருக்குது, ஆனால் கோலம் முடிஞ்சிருச்சு சிஸ்டர். கோலத்துக்கு லைக் கொடுத்துட்டு லைவுக்கு வாங்க sister. Thank you thank you thank you thank you thank you so much sisters.